திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்ந்திருக்கின்ற அன்பு சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு முடிந்து அவருடைய 101வது பிறந்த நாளையும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம் நாம. அதன் தொடர்ச்சியாகத்தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு தொகுப்பினை கலைஞர் 100 ஃபேஸ்புக், யூடியூப் ரீல்ஸ் தயாரித்து வெளியிடுதல், ட்விட்டர் தொடங்குதல் மற்றும் 100 இளைஞர்களுக்கு வலைதள வசதியுடன் கூடிய கைபேசி வழங்கும் இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் முத்தமிழ் கருணாநிதி அவர்களே, வரவேற்பை நல்கியிருக்கின்ற குட்டிமணி, தமிழரசன் உள்ளிட்ட முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மகேஸ்வரன், குருநாதன், அன்பழகன், இளங்கோவன், தினேஷ், ராஜ்குமார், லாவண்யா, திலகவதி, தீபா அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கின்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் எனது பாசத்துக்குரிய அண்ணன், தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்களே, மாநகர கழகத்தினுடைய செயலாளர் மண்டல குழு உறுப்பினர் மண்டல குழு தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில துணை செயலாளர் குறிப்பாக திருச்சி மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் கேசவன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணன் சேகரன், வண்ணை அரங்கநாதன், சஃபியுல்லா, கவிஞர் சல்மா, செந்தில், துணை மேயர் திவ்யா உள்ளிட்ட மாவட்ட மாநகரத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் கோவிந்தராஜ், செங்குட்டுவன், மூக்கன், லீலாவேலு, குணசேகரன், நூர்கான், சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி வெங்கட்ராஜ், தமிழ்ச்செல்வம் உள்ளிட்டோர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் சேர்மன்களே, மாவட்ட மாநகர அணியினுடைய அமைப்பாளர்களே, மாவட்ட மாநகர அணியினுடைய தலைவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், தகவல் தொழில்நுட்ப அணியுடைய நிர்வாகிகள், நன்றி உரையாற்ற இருக்கின்ற மகாதேவன், முரளிகிருஷ்ணன், உமாராணி உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு என்னுடைய வணக்கம். குறிப்பாக இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக நமது மாண்புமிகு அமைச்சர் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் TRB ராஜா அவர்களிடம் நாங்கள் தேதி கேட்டிருந்தோம். உடனடியாக வருகிறேன் என்று சொன்னார் என்று சொன்னாலும் இடையே நாடாளுமன்றத்தினுடைய அந்த தேர்தல் அறிவிப்பின் காரணமாக அது கொஞ்சம் தள்ளி போனது. ஆக எப்படியும் அவரை அழைத்து இந்த நின்று போன இந்த நிகழ்வை நடத்தியே தீர வேண்டும் என்ற வகையிலே தான் அவரிடம் நாங்கள் தேதியை பெற்று இன்றைக்கு நமக்காக பல்வேறு பணிகள் இருந்தாலும் குறிப்பாக கலைஞர் மீது இருக்கின்ற அன்பு, அவர் சார்ந்திருக்கின்ற நிகழ்ச்சி, அவர் பெயரை கொண்டாடுகின்ற நிகழ்ச்சி என்று சொன்ன பொழுது மற்றவற்றெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைக்கு நேரடியாக வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் TRB ராஜா அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இன்றைக்கு இந்த தகவல் தொழில்நுட்பம்ங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம என்னதான் பெருசாக பெருசாக கூட்டம் போட்டு பொதுக்கூட்டம் போட்டு என்னதான் நம்ம நடத்தினாலும் அடுத்த நிமிஷம் நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுவதாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளை விமர்சனம் செய்வதாக இருந்தாலும் சரி, உடனடியாக அது எங்கே வந்து சேருதுன்னா நம்ம கையில் இருக்க ஃபோனில் தான் வந்து சேருது. அதை பார்த்துட்டு இவன் நல்லவனா கெட்டவனா நீ முடிவு பண்ணுறதுக்குள்ளார அடுத்த தேர்தலே வந்துடுது. ஏன்னா அவ்வளோ முக்கியம். இன்றைக்கி இந்த அரங்கத்தினருக்கு இன்றைக்கி நாங்கள் 100 பேர் நாங்கள் தயார் செய்கிறோம், அவங்களுக்கெல்லாம் அந்த கைபேசி கொடுக்கணும் அப்படின்னா இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவன் கையில் கொடுக்குற ஒரு போர்வாள் மாதிரி. ஆக அதை அவங்க நல்ல விதத்தில் அதை பயன்படுத்தும் பொழுது ஒரு தேர்தலே மாற்றக்கூடிய, மக்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய, நம்ம ஒன்றும் இல்லாத பொருளை அதை சொல்ல போகிறதில்ல, செஞ்ச சாதனையை சொல்கிறதுக்கே நம்ம அவ்வளோ மெனக்கட வேண்டியதாக இருக்குது நமக்கு. ஆக அதை செய்யக்கூடிய ஒரு தம்பிகளாக இன்றைக்கி ஐடி விங்கை சார்ந்திருக்கிறவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், இவர் ஐடி விங்கோட தலைவராக செயலாளராக எப்போ பொறுப்பேற்றாரோ அந்த காலகட்டத்திலேருந்து நம்முடைய சாதனைகள்லாம் இன்றைக்கி வைரலாக இன்றைக்கி பரவ ஆரம்பிக்குது. இன்றைக்கி அது காரணம் நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள். இன்றைக்கு முத்தமிழர் கலைஞர், இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் வந்து திமுக ஒழிப்பேன் அழிப்பேன்லாம் பேசும் பொழுது இன்றைக்கி நமக்கு எது தெரியுமா கை கொடுக்குது? அன்றைக்கு முத்தமிழர் கலைஞர் சொன்னார், என்னை எவனாலும் அழிக்க முடியாது அப்படின்னு ஒரு பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாருமே. நான் அடித்தா நீங்கள் தாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதை இன்னைக்கு நம்ம கலைஞருடைய அந்த வார்த்தைகளை அந்த வீடியோ இன்னைக்கு வைரலாக பரப்புகிறோம் பார்த்தீங்களா. நாம் புதுசாலாம் பேசுறது தெரியல, கலைஞர் இன்னைக்கும் கலைஞர் நமக்காக பேசிகிட்டு இருக்காருங்கிறது. அதை கொண்டு சேர்க்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த IT wing தான் அதை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். தமிழை பற்றி யாராச்சும் சொன்னாங்கன்னா தமிழ் வெல்லும்னு கலைஞருடைய அந்த ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நம்ம போட்டால் போதும், அது வைரலாக பரவுது. ரீல்ஸ் மூலமாக கலைஞர் பேசின ஒவ்வொரு கவிதைகளாக இருந்தாலும் சரி, குறிப்பான அது தீப்பொறி பறக்கின்ற அந்த வசனமாக உடனே ரீல்ஸை கொண்டு போய் சேர்க்கிறோம். இதெல்லாம் செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐடி. நமக்கு தெரியாது, நம்ம இதை ஃபோனில் வருது, நம்ம இதை பார்க்குறோம். அதனால் அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். பழசெல்லாம் எடுக்கணும், அதற்கு இன்னைக்கு காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல அதை தொகுத்து வழங்கணும். இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு தனி டீமே வச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முத்தமிழர் கலைஞர் மட்டும் என்ன சாதாரண மனிதனா? அவர் கைப்பட எழுதி அதை பத்திரிகையாக ஒவ்வொரு வீதி வீதியாக போய் கொடுத்தவர். அதன் பிறகு முரசொலிங்கிற ஒரு பத்திரிகையை நடத்தினார். திரை வசனம் மூலமாக, படத்தின் மூலமாக பல்வேறு கருத்துக்களை, பகுத்தறிவு கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தவர் கலைஞர். இதெல்லாம் ஒரு காலம் அப்படியே இந்த ட்ரெண்டு மாற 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 ஃபேஸ்புக்குன்னு வருது. ஃபேஸ்புக்கையும் சும்மா விட்டார் அவர். ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு இறங்கி அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லி இன்னைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும் நமக்கு அது ஒரு ஆவணமாக இன்னைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய கருத்துக்கள் இன்னைக்கு அழியாமல் பார்த்து கொள்கின்ற ஒரு மீடியமாக இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியா இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அந்த இடத்துல தான் இன்றைக்கு செயலாளராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களால் இன்றைக்கு நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் இந்த ஐடி விங்குக்கு இன்னைக்கு செயலாளராக இன்னைக்கு வந்திருக்கிறார். அவரை பார்த்தீங்கன்னா ஃபாரினுக்கு போய் நல்ல முதலீடுகளை கொண்டு வருவதற்கு முதலமைச்சரோட போவார், கோட் சூட்டோட போவார், குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடத்துவார், ஏறத்தாழ 7 லட்சம் கோடி முதலீட்டை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவார், எல்லாம் செய்வார்.
அப்படியே அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் மக்களோட மக்களாக அங்கே கட்டி பிடிச்சி இந்த கிழவியிலேருந்து அங்கே இருக்கிற பிள்ளைங்கலேருந்து கட்டி பிடிச்சி நான் உங்கள் வீட்டு பிள்ளை வந்திருக்கேன். ஏன்னா அவரோட நான் சில திருமணங்களுக்கு நான் அந்த பக்கம் போயிருக்கேன் மன்னார்குடியில். நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம ஸ்பீடு கொஞ்சம் கட கட கடன்னு வருவோம், மேலே ஏறுவோம், பொண்ணு மாப்பிள்ளை பாவம் கிளம்பி போயிட்டே இருப்போம் நம்ம பாட்டு நம்ம. ஆனால் அவர் உள்ளே நுழையும் போதும் சரி, அந்த திருமணத்தில் மணமக்களை வாழ்த்திட்டு போகும்போதும் சரி, அந்த பெண்கள் சைடு பெண்கள் எங்கெல்லாம் உட்காந்துருக்கிறாங்களோ அவங்க இவரை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ எல்லாத்தையும் கும்பிட்டுக்கிட்டே போயிட்டே இருப்பார். நான் சொன்னேன், எப்படி மாப்பி உன்னால் இது முடியுது அப்படின்னா, மாப்பி அவங்க நம்ம ஓட்டு கேட்கும்போது எப்படி பார்க்கணுமோ அவங்க நம்ம வீட்டு பிள்ளையா பார்க்குறாங்க, அதனால நம்ம அவங்க நம்மளை பார்க்குறாங்களோ பார்க்கல நம்ம வணக்கம் சொல்லிக்கிட்டே போகணும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். அது மாதிரி 2014 வெரி ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு நம்ம நிறைய பேர் ஃபோன் நம்பரை கொடுத்து தலைமையிலேருந்து ஏன் கவர்மெண்ட்டே ஒரு ஹெல்ப்லைன் நம்பர்லாம் கொடுக்குது அப்படின்னா, நான் 2015 அப்போ நான் வந்து எம்எல்ஏலாம் இல்லை, பட் 2015 அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அப்போ நான் முரசொலியை பார்த்தேன். அந்த முரசொலியில் வந்து அவரும் மறந்துருக்க மாட்டார், ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குற ஹெல்ப்லைன் நம்பர், மன்னார்குடியை சார்ந்திருக்கிற மக்கள் எந்த பிரச்சனையும் இந்த நம்பருக்கு எனக்கு அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்போ எங்களுக்கு பார்க்கும் பொழுது, ஓ ஒரு எம்எல்ஏங்கிறது இதெல்லாம் தான் பண்ணணுமா? அதுக்கப்புறமேட்டு தான் நாம் தனியாக இன்னைக்கு திருவெறும்பூரில் வந்து ஒரு தனியாக ஒரு டீமை நம்ம வச்சு பண்ணுறோம்னா அதுக்கு எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான். மன்னார்குடினாலே தெரியும், அது ஒரே ஒரு குடும்பத்தை பற்றி மட்டுமே பேசுவாங்க. ஏன் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அது இந்த சைட்லேருந்து என்னென்ன பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்ம. ஆனால் அந்த மன்னார்குடிக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான மன்னார்குடி அதை மாற்றி காத்தவர் யார் தெரியுமா? இங்கே உட்காந்துருக்கிற நம்ம டிஆர்பி ராஜா அவர்கள். அதனால தான் தொடர்ந்து அந்த பகுதி அது யாரோட பகுதிலாம் தெரியும். ஆனால் தொடர்ந்து அந்த பக்கம் 3 முறை தொடர்ந்து மக்கள் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு பெரிய நற்சான்றிதழே அவருக்கு தேவையில்லை. ஆக அப்படிப்பட்ட நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் குறிப்பாக முத்தமிழ் கலைஞர் மீது அதிகப்படியான ஒரு அன்பை வழங்கி, ஏன் அவர் இவர் மேலே அதிகப்படியாக அன்பை செலுத்தியவர். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப குறைஞ்ச காலம்தான் இருந்துச்சு அவர் இன்னைக்கு அமைச்சர் ஆகி. ஆனால் அந்த அமைச்சரானதுலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு ஒருவராக அவர் அலைகிறாரு, வெளிநாடுகளுக்கு செல்கிறாரு, வெளி மாநிலத்துக்கு செல்கிறாரு, அங்கேருந்து கற்றுக்கிறாரு, அதை நாம் இங்கே எப்படியாச்சும் கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்குறாரு. இப்படி தன்னை முழுமையாக அந்த துறைக்கு தன்னால் ஒரு பெரிய பெருமை கிடைக்க வேண்டும் என்று உழைக்கக்கூடிய, அதனால்தான் சட்டமன்றத்திலே கூட நம்முடைய திருவெறும்பூர் தொகுதிக்கு என்று ஒரு சிப்காட் 150 ஏக்கர், அந்த 150 ஏக்கர்னு சொன்னது மட்டுமல்ல, இப்போ வரும்போதும் அந்த 150 ஏக்கர் இடத்த திருவெறும்பூர் தொகுதியில் எனக்காக வந்து அதை பார்த்துட்டு உடனடியாக அதுக்கான வேலையை நீங்கள் ஆரம்பிங்க நம்ம கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு தான் இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்காரு அவர். ஸோ அப்படிப்பட்ட நம்முடைய டிஆர் ராஜா அவர்கள் பொதுவாக IT wing அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு கம்ப்யூட்டரில் தட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க, அவ்வளோதான்ப்பா பணின்னு. அந்த பணியை தாண்டி களப்பணியிலையும் பார்த்துருப்பீங்க கோயம்புத்தூரில் அவர் என்ன பண்ணாருன்னு, அது எப்படிலாம் நீங்கள் அங்கே இருந்த ஒருத்தர் எப்படிலாம் ஓட விட்டார் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க. களப்பணியிலையும் நாங்கள் தாண்டா அப்படிங்கிறத அவர் காமிச்சிட்டார். அவர் இப்போ நடந்து முடிந்த நம்முடைய விக்கிரவாண்டி தேர்தல் நேற்றோட நம்ம முடிஞ்சு நம்முடைய கழகத்தினர் தோழர்களை நீங்கள் பணியாற்றி போனீங்க. அதை நமக்கென்று ஒதுக்கப்பட்ட 36 பூத்தில் கிட்டத்தட்ட 32,000 ஓட்டு நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காரு தலைவர் அவர்கள். அதில் இந்த 36 பூத்துக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு IT wing பசங்க, அவங்க அவ்வளோ அழகாக அவ்வளோ சிறப்பாக அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் ஏற்கனவே இப்போ இப்போ நம்ம போய் நம்ம எதிர்த்து போட்டியிடுற அந்த இயக்கத்துடைய தலைவர் நம்முடைய தலைவர் எப்படியெல்லாம் பாராட்டி இருக்காரு, இன்னைக்கு எப்படி அவர் மாற்றி பேசுறாரு, இதெல்லாம் ஒரு சின்னதாக அந்த பழைய அந்த பேப்பர் கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து அதில் போட்டு அதை உடனடியாக அந்த மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வை கொண்டு செல்கின்ற அந்த பணியில் ரொம்ப அழகாக அந்த களப்பணியை அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் 23வது நிகழ்ச்சி அது. ஏறத்தாழ அதான் அவங்க எல்லாரும் எழுதி கொடுக்குறாங்க. 22 அணிகள் சார்ந்து நம்ம நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம். 23வது அணியாக நம்ம ஐடி விங்கை சார்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற எதையுமே விட்டு கொடுக்கல. நீ சார்பு அணி தானே, நீ தாய் கழகம் தானே, நீ சின்ன அணி தானேலாம் பார்க்கல. எல்லா அணிக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்தோம். எல்லா அணி செயலாளர்களையும் நாங்கள் வரவழைத்து, ஏன்னா ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு நம்ம பேசிட்டு போறோம்னா தேர்தல்னு வரும்பொழுது தலைவர் ஒரு ஆணை எட்டுட்டாருன்னா அது சின்னவன் பெரியவன் பிஎல்ஏ டு பிஎல்சிலாம் கிடையாது, எல்லாரும் இறங்கி வேலை பார்க்குற ஒரு மாவட்டம் தான் எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டம். ஆக அதில் இன்றைக்கு நம்ம எல்லாம் ஒன்று கூடி நம்முடைய IT wing செயலாளர் அவர்களை நம்ம வரவழைச்சிருக்கோம் இன்றைக்கி நம்ம. ஸோ அவர் நமக்கு என்னென்னலாம் அறிவுரை சொல்லுகிறாரோ அதை ஏற்று நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் என்றைக்குமே நம்பர் 1 மாவட்டமாக அது இருக்கும் என்கின்ற விதத்தில், அதேமாதிரி குறிப்பாக நாம் அழைக்கின்ற நேரத்தெல்லாம் நம்முடைய தலைவர் பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் லியோனி அண்ணன் அழைக்கும் பொழுதெல்லாம் உடனே திருச்சி மாவட்டம்னா மற்ற மாவட்டத்தை தேதி கூட ஒதுக்கி வச்சுட்டு நமக்காக வரக்கூடியவர். என்றைக்குமே நம்மளுடைய இயக்கத்துடைய வளர்ச்சியில் ஒரு கொள்கை பரப்பினுடைய செயலராக சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைக்கக்கூடியவர். அவரும் விக்கிரவாண்டி என்னுடைய அழைப்பை ஏற்று ஒரு நாள் முழுவதும் என் கூட இருந்தார். அடுத்த நாள் இங்கே புதுக்கோட்டைக்கு ரகுபதினை விட்டு திருமணத்துக்கு போயிட்டு நான் அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணுறேன், அடுத்த நிமிஷம் கிளம்பி நேராக விக்கிரவாண்டிக்கு வந்துட்டார் அது. ஸோ அப்படி நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்துடைய வளர்ச்சியில் அவருக்கும் அந்த அக்கறை இருக்கு என்பதை பல நேரங்கள் நம்மள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கவர் தான் நம்முடைய அண்ணன் லியோனி அண்ணன் அவர்கள். ஆக அந்த விதத்தில் நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்களையும் அண்ணன் லியோனி அண்ணன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் ஒரு முறை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்கின்றேன். அதேமாதிரி ஐடி விங்கை சார்ந்திருக்கின்ற தம்பிகள் நீங்களும் தொடர்ந்து நல்ல பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து அந்த பணியை நம்முடைய ஐடி விங்களுடைய செயலாளர் நம்முடைய டிஆர்பி ராஜா என்னென்ன அறிவுரை சொல்கிறாரோ அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நீங்களும் அதை செய்ய வேண்டும் என்று உங்களிடம் அந்த என்னுடைய வேண்டுகோளை வைத்து, முத்தமிழர் கலைஞர் அவர்கள் காலத்தை வென்ற தலைவர். இதை 100 ஆண்டு மட்டுமல்ல, நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் இன்னும் 100 ஆண்டுக்கு முத்தமிழர் கலைஞருடைய புகழை போற்றுகின்ற ஒரு மாவட்டமாக நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் அமையட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான ஒரு சிறப்புரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு நன்றி. ஒரு பலத்த கரவொலி எழுப்பலாம். நம் திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நம்முடைய நிகழ்வில் வணக்கத்திற்குரிய திமுக கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்.